ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தவக்கல் மில்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தவக்கல் மில்ல ரெடி பண்ணியிருக்கிறது கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி மிக்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது மெயினாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா, கருப்பு கவுனி அரிசி ஆட் பண்ணியிருக்கோம். அந்த காலத்து ராஜாக்களுக்கு யூஸ் பண்ண ஹெல்த்தியான ரைஸ் இது. கொள்ளு சேர்த்துருக்கோம், கொள்ளும் பூண்டும் சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் கெட்ட கொழுப்புகளை, தேவையில்லாத கொழுப்புகளையும் நம்ம உடம்புல இருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. பார்லி சேர்த்துருக்கோம், ஹெல்த்தியான ஐட்டம். அப்புறம் பாசி பருப்பு சேர்த்துருக்கோம், புரோட்டீன் ரிச் ஃபுட்டு. மிளகு சீரகம் சேர்த்துருக்கோம், கெட்ட நஞ்சுகளை அகற்றுறதுக்கு மிளகு சேர்த்துருக்கோம். தொண்டை கரகரப்பு, தேவையில்லாத கொழுப்புகள் இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். இது மார்னிங் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை டம்ளர் வாட்டர் ஆட் ஒன்றரை டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கெட்டியாக வெந்து வர்றப்போ இறக்கி அதை மட்டுமே ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. மார்னிங் நாற்பது நிமிஷம் வாக்கிங் போங்க. அதோட இதை மட்டும், இந்த கஞ்சியை மட்டுமே தான் நம்ம ஃபுட்டாக எடுத்துக்கணும். ஆஃப்டர் ஃபுட்டாக பிஃபோர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இது மட்டும்தான் மார்னிங் டிஃபன். இதையே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மார்னிங் வாக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஹெல்த்துக்கும் பிளட் சர்க்குலேஷனுக்கும் நமக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கறதுக்கும் வாக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரும் வெயிட் ரெடியூஸ் பண்ணி நல்லா இருக்கலாம். Thank you. Weight loss powder கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி மிக்ஸ் பவுடர் வேணுங்கிறவங்க நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. நம்ம அடிக்க கொடுத்த ஸ்டிக்கர் இன்னும் ரெடியாகி வரல. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆர்டர் நிறைய வந்துருச்சு. அதனால நம்ம பேக்கிங் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். ஸ்டிக்கர் வர்றப்போ வரட்டும்னு. நீங்கள் வேணுங்கிறவங்க, இந்த பவுடர் வேணுங்கிறவங்க நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. ஒருவேளை லாங் டிஸ்டன்ஸ் இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.